உன் குற்றேவல் செய்வேன் அப்படின்னாரு. சிவபெருமான் தான் எனக்கு குரு. சாமி, நீ என்ன ஏவல் சொன்னாலும் நான் கேட்குறேன் ஐயா அப்படின்னாரு. யார்? சுந்தரமூர்த்தி நாயனார். எவ்வளோ பெரிய உன்னுடைய குற்றேவல், சின்ன சின்ன வேலையெல்லாம் கொடுத்தா நான் உடனே செய்வேன் சாமி. என்னை எப்படியாவது உன்னை வேலைக்காரனா என்னை சேர்த்துக்கோ அப்படின்னார். குறியே என்னுடைய குருவே உன் குற்றேவல் செய்வேன் அப்படின்னார். அடுத்து சிவபெருமானேன்னு சொல்ல நெறியே அப்படின்னார். நீ வகுத்த நெறி, நெறி நீ நெறி, நெறியே அப்படின்னார். நெறியே
நின்றடியார்
நின் அடியார்
நினைக்கும் திருக்காலத்தில்
நின் அடியார் நினைக்கும் காலத்தியுள் அறிவே.
உன்னையல்லால் அறிந்தேன்
நெறியே சிவபெருமான். நெறியே நின் அடியார், உன்னுடைய அடியாராய நான் நினைக்கும் காலத்தி மலையில் உரைகின்ற காலத்தினாதா, நின் அடியார் நினைக்கும் காலத்தியுள் அறிவே, காலத்திலுள்ள அறிவே உருவான பொருள், உன்னை எல்லால் அறிந்து ஏத்த மாட்டேனே.
உன்னையல்லால் ஏத்த மாட்டேனே.
நீ இல்லாம நான் எதையுமே அறிஞ்சிக்க முடியாது ஏன்னார். இப்ப நான் பாடுறேன்னா நீ பாட சொல்லாம என்னால பாட முடியாது. நெறியே என்ன? நெறிதான் இறைவன். அத்தைய நெறி பாருங்க. இந்த நெறியில் நின்னார் ஒருத்தர். யாரு? வியாக்கிரபாத முனிவர். நடராஜ தரிசனம் பார்த்துட்டாரா? அந்த நெறிய மகாவிஷ்ணு சொல்லி கொடுத்தார். யாரு? ஆதிசேஷனுக்கு. நீ உடனே போ, அந்த நெறியில போய் நில்லு. யாரு? வியாக்கிரபாத நெறியில் நின்று, அந்த நெறியில நீயும் நின்று அந்த தரிசனத்தை பார்க்கலாம் போ அப்படின்னாரு. அப்ப அந்த நெறியில ஏற்கனவே நின்னவர் யாரு? மகாவிஷ்ணு. நாள்தோறும் பூஜை பண்ணுவார். மகாவிஷ்ணுடைய பூஜைக்கு ஈடு இணையே இல்லை. அவருக்கு போய் சாமி போய் சக்கரம் இதெல்லாம் கொடுப்பாரா? சாதாரண அவர் காட்சியெல்லாம் கொடுப்பாரா? அப்போ அவர் எவ்வளோ வெறியில் இருந்திருப்பார்? அவர் என்ன நெறியில் நின்றார் அப்படின்னா, காலையில் எந்திரிச்சு குளிச்சுட்டு நீராடி சிவபூஜை நாள்தோறும் பண்ணுவார். மகாவிஷ்ணு நாள்தோறும் சிவபூஜை பண்ணுவார். அப்படிங்கும்போது சாமிக்கு வந்து 1008 மலர்களை கொண்டு அர்ச்சனை பண்ணுவார் சிவபெருமானுக்கு நாள்தோறும். சாதாரண மலர்ல தாமரை மலர், 1008 தாமரை மலர்களை கொண்டு அர்ச்சனை பண்ணுவார் சிவபெருமானுக்கு. அப்படி 1008 மலர்களை அர்ச்சனை பண்ணிக்கிட்டு நாள்தோறும் சிவபூஜை சொன்னார், தாமரை அர்ச்சனை. சாமி ஒரு நாள் அவரோட பக்குவ முதிர்ச்சியை பார்த்தார். பார்த்துட்டு வந்தார். நாள்தோறும் தங்கத்தட்டில் அப்படியே மலர் அர்ச்சனை பண்ணார். ஒரே ஒரு மலர் மிச்சம் இருக்கு. அந்த மலர் திடீர்னு அந்த மலரை காணாம போக்கிட்டார் சிவபெருமான். அந்த மலரை மறைச்சிட்டார். பார்க்குறாரு யாரு? மகாவிஷ்ணு பார்க்குறாரு. ஐயோ, ஒரு பூவை காணமே. அடுத்து 1008வது அர்ச்சனை வாங்கிட்டு வரப்போகுது, வாக்குலேருந்து வரப்போகுது. ஆனால் மலர் இல்லை. இவருக்கு என்ன பண்ண, பரவாயில்ல அப்படின்ட்டு தடைபெற்ற கூடல பூஜை. இது என்ன புறத்தில் உள்ள மலர் இல்லை, எனக்கு கண் மலர் இருக்கின்ற எனக்கு கண்ணையே தோண்டி பறிச்சு வச்சுட்டார். கண்ணையே 1008வது மலரா வரிச்சு அப்படியே சாமி திருவடிக்கு சேர்ந்துட்டார்.
எவ்வளவு பெரிய தவம்! முத முத கண்ணை சமர்ப்பண்ணது கண்ணப்ப நாயனார் இல்லை, மகாவிஷ்ணு தான் முதல்ல கண்ணை தோண்டி வச்சார்.
மூத்த கண்ணப்பர்.
அதனால அவருக்கு மூத்த கண்ணப்பர்னே பேர் வச்சார். சாமி வந்து அவருக்கு அருள், என்னப்பா வேணும் சாமி, நீங்கள் இந்த உலகத்தையே கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு ஆயுதம் ஒன்று வச்சுருக்கீங்க, அதை எனக்கு கொடுங்கன்னாரு. சக்கராயுதம் இதை வாங்கிக்கோ அப்படின்ட்டார். அவருக்கு அவருடைய சிவபூஜைக்கு மகிழ்ந்து சக்கரத்தை கொடுத்தார். அப்போ எவ்வளவு பெரிய அந்த நெறி, அந்த நெறி நின்ற பெரியவங்க நமக்கு அந்த வரலாறத்தை சொல்கிறாங்க. அப்போ நெறி அப்படின்னா நம்ம முன்னோர்கள் வகுத்து கொடுத்த அந்த அந்த நெறியெல்லாம் சிவபெருமான் அருளியதான். சிவ ஆகமங்கள்லையும் வேதங்கள்லையும் சிவபெருமான் அருளிய நெறிய முனிவர்களும் பின்னால் வந்தவர்களும் நாயன்மார்கள், ஆச்சாரியர்கள், இன்னைக்கு குருமார்கள் வரைக்கும் அந்த நெறியை நமக்கு சொல்லிக் கொடுத்துருக்குறாங்க. அந்த நெறி நிற்கிறது. இந்த நெறியில் வந்து அடிப்படை நெறிகள்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா? அதை நம்ம எல்லாரும் எளிமையாக தெரிஞ்சுக்க அடிப்படை நெறி என்னென்னா, நம்ம குறைஞ்சபட்சம் நாள்தோறும் கோயிலுக்கு போகிறது ஒரு சிறந்த நெறி. அப்படி கோயிலுக்கு போக முடியாதவங்க, வேலைக்கு போகிறவங்க முடியலைன்னு சொன்னால் காலையில் எந்திரிச்சு நெரிச்சிட்டு கொஞ்சம் திருநீர் பூசிட்டு நம்ம முருகநாதர் வழிபாடு, அங்கே வீட்டிலேருந்தே வர முடியலன்னா முருகநாதர் வீட்டிலேருந்தே வழிபாடு செஞ்சுக்கணும். சாமி படத்துக்கு முன்னாடி வழிபாடு, திருநீர், கொஞ்சம் நேரம் ஜபம் செஞ்சுட்டு உங்கள் பணிகளெல்லாம் செஞ்சுட்டு ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை நாட்களில் ஒரு நாள் வந்து வழிபாடு செஞ்சுக்கலாம். அப்படி இயலாதவர்கள் இல்லைங்களா? அப்படி இப்படி நம்ம செய்ய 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 என்ன ஆகும் அப்படின்னா, குறியே அப்படின்னாரு. இங்கே சாமி குறி வடிவத்தில் சிவலிங்கம் தான் குறி. குறினா வடிவம். இங்கே சிவலிங்க குறியாக சிவபெருமான் வீற்றிருக்கின்றார் இல்லைங்களா? குறியே என்னுடைய குருவே அப்படின்னார். சிவலிங்க பெருமான் சதாசிவ குரு அங்கே அமர்ந்திருக்கிறார், வீற்றிருக்கின்றார், நமக்கு அருள்பாலிக்கிறார். அவருக்கு நம்மளை வழிநடத்தி செல்வார். மூலவராக இருக்கின்ற பெருமானை நாள்தோறும் நம்ம தரிசிக்க அவர் நம்மளை வழிநடத்துவார் இல்லைங்களா? ஒன்று வழிநடத்துவார், இல்லைன்னா வழிநடத்துவதற்கான ஒருத்தரை நியமிப்பார். அப்படிதான் வரும். வழி நடத்துவதற்கான ஒருத்தரை நியமிப்பார், அல்லது அவங்க காட்டுகின்ற வழியில செல்லு அப்படின்னு சொல்வார். சாமி வந்து நேராக எல்லாத்துக்கும் உடனே பண்ணிட மாட்டார். அது சார்பு உடைய பக்குவம் உள்ள ஆன்மாக்களை அதிட்டித்து ஒருத்தரை வழிநடத்த சொல்வார். அப்போ வழிநடத்துவர் அவராக இருக்க மாட்டார், அவருக்குள்ள இருந்து சிவம் தான் அவங்களை வழிநடத்தி செல்லும். அதை நம்ம குருன்னு சொல்லலாம், அடியார்னு சொல்லலாம், அது எப்படி வேணான்னு பேரை வச்சுக்கலாம். அது ஒரு நிகழ்வு. அது இறைவன் வந்து ஒருத்தர் மூலம் அப்படியே வழிநடத்திக்கிட்டே செய்வார், அந்த பணியை வந்து செஞ்சுக்கிட்டே இருப்பார். ஆனால் நம்ம என்ன பண்ணணும்னா, பொதுவும் இல்லைங்க, நம்ம அடிக்கடி சொல்லுவோம், எல்லாரும் சொல்லுவாங்க, ஏங்க எல்லா இடத்துலையும் தான் அந்த ஆண்டவன் இருக்கிறாரு, ஏன் கோயிலுக்கு மட்டும் போக சொல்கிறீங்க, இங்கே இல்லையா அங்கே இல்லையா, அங்கு இங்கும் இல்லாதபடி எங்கும் இருக்கின்றதுனால சாஸ்திரம் சொல்லுது, நீங்கள் எதுக்கு கோயிலுக்கு மட்டும் போக சொல்கிறீங்க, இப்போ அங்கேயே இங்கே இல்லையா? உண்மை அதில் யாரும் மாற்று கருத்து இல்லை இல்லை இல்லையா? ஒன்றும் இல்லை, எல்லா இடத்துலையும் பூமியில் தண்ணி இருக்க தான் செய்யுது இல்லைங்களா? ஏன் கிணத்துல தண்ணியை மூடி கிணத்துல இருந்து உடனே எடுத்துக்கிறோம், கிணத்துல தண்ணி வந்து உடனே இருக்குது.
எல்லா இடத்துலையும் தண்ணி இருக்குது, ஆனால் ஆல்ரெடி கிணத்துல தோண்டி ரெடி பண்ணி பெரியவங்க வச்சிருக்கிறாங்க. நீ அங்கே போய் வாளி எடுத்துனா உடனே தண்ணி எடுத்துக்கலாம் இல்லைங்களா? அவங்க இந்த இடத்துல தான் தண்ணி இருக்குன்னு சொன்னால் இந்த தண்ணி நீ எப்போ எடுப்ப? நீ தோன்றதுக்கே நாள் கணக்கில் ஆகும் இல்லைங்களா? அப்படியே நீ போர் போட்டால் 1 லட்சம் செலவு பண்ணி ஒரு நாள் முழுவதும் தோண்டி எடுக்கணும். அந்த வேலையை ஏன் செய்கிற? ஒருத்தர் கிணறு தோண்டி வச்சிருக்கிறார்ல, அந்த இடத்துல தண்ணி இருக்குன்னு. நிலம் முழுவதும் தண்ணி இருக்குது உண்மைதான். நீ எங்கே வேணாலும் தோண்டி எடுக்கிறதுக்கு உனக்கு தேவையில்லாத வேலை தானே. ஒருத்தவங்க தோண்டி வச்சு அங்கே தண்ணி இருக்குல்ல, அதை எடுத்துகிட்டு போக வேண்டியதானே. அது மாதிரி தான் கோயில். பெரியவங்க வந்து கண்டறிந்து அங்கே சாமி இருக்கிற வழிபாடு செஞ்சுருக்கிறாங்க. நீ எளிமையாக போய் கும்பிட்ற விட்டுட்டு நீ எல்லா இடத்துலையும் இருக்குன்னா எப்படி போவ நீ? அது உனக்கு தேவையில்லாத வேலை தானே. அது மாதிரி தான். அதான் இன்னொரு மாட்டில் உள்ள உடம்பு முழுதும் பால் இருக்கத்தான் செய்யுது. ஆனால் காம்பு வழியாக தானே பாலை கறக்க முடியும். குறிப்பிட்ட இடத்து வழி தான் அந்த நிகழ்வு வரும். அதனால் சாணியத்தைங்கிறதுக்கு பெரியவங்க காட்டி வச்சிருக்கிறாங்க. நம்ம எளிமையாக அந்த கோயில் வழிபாட்டை செஞ்சிடலாம். அதனால தான் கோயில் வழிபாடை பெரியவங்க வலியுறுத்திருக்காங்க. நம்ம நாயன்மார்கள் எல்லாமே என் கோயிலுக்கு போயிருக்கிறாங்க எல்லாருமே சரிங்களா? அது கோயிலுக்கு போய் வழிபாடு செய்கின்ற ஒரு நிலை இருக்குது. ரெண்டாவது நிலை அடியார்களை வணங்குவது நிலை இருக்குது. அதுக்கும் அந்த உத்தமமான பலன் இருக்குது. இதில் ஒரு என்ன சிக்கல்னா, அடியார் யாருன்னு நமக்கு தெரியாது, ஆனால் கோயில் எதுன்னு நமக்கு தெரியும். இதில் நம்ம எளிமையாக புரிந்து கொள்ள, கோயில் எதுன்னு நமக்கு தெரியுது, அடியார் யாருன்னு நமக்கு தெரியாது. அதை நம்ம ரொம்ப ஆராய்ச்சி பண்ண வேண்டியதில்லை இல்லைங்களா? அதை நம்ம கோயில் வழிபாடு செய்ய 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 நல்ல சத்சங்கம்னு சொல்லுவாங்க. நல்ல அடியாருடைய தொடர்பு தானாகவே கிடைக்கும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. கோயில் வழிபாட்டை ஒருத்தர் செம்மையாக செய்ய செய்ய என்னன்னா நல்ல அடியார்களுடைய சத்சங்கம்னு சொல்ல அந்த கூட்டுறவு அவங்களுக்கு வந்து தானாகவே அது நிகழும். அப்புறம் படிநிலையில் குரு, இப்படி வரிசையாக ஒன்று ஒன்றா வரும். அதான் அது படிநிலையில் கொஞ்சம் கொஞ்சமாக வரும். அதனால் அடிப்படை நிலை ஆலய வழிபாடு செய்வது. நம்ம ஆச்சாரிய ஆலய வழிபாடு செய்ய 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 என்னன்னா 63 நாயன்மார்களுடைய திருமேனிகளெல்லாம் பார்க்குறோம். அவங்க நெறியில் நின்றதை நம்ம கேள்விப்படுறோம். அப்புறம் அவங்க நெறி நின்ற வரலாறை கேட்குறோம். அவங்க சென்ற வழியை நம்ம சிந்திக்கிறோம். அப்புறம் அவங்க அருடைய தேவார திருவாசகத்தில் அருள் மந்திரங்களை ஓதக்கூடிய பாக்கியம் அடுத்த ஸ்டேஜ் வரும் சரிங்களா? அதை நம்ம படிப்போம். அப்படி ஒன் பை ஒன்னாக தானாகவே நிகழக்கூடியது தான். ஒவ்வொன்றும் ஒரு நிலை இருக்குது. சரியை ஒரு நிலை ஸ்டேஜ், அதுக்கடுத்து கிரியை அப்படின்னு ஒரு நிலைப்பாடு, அதுக்கடுத்து யோகம் அது ஒரு நிலைப்பாடு, அதுக்கடுத்து தான் ஞானம். ஞானம்ன்றது படி கிடையாது. இந்த மூணையும் தெளிவாக செஞ்ச ஒருத்தருக்கு கிடைக்கக்கூடிய பெனிஃபிட் இருக்குது பார்த்தீங்களா, நன்மை பலன், அதுதான் ஞானம். ஞானம்ன்றது தனியாக ஒன்றும் கிடையாது. இது மூணும் ஒரு தெளிவாக செஞ்சுட்டா அவங்க கிடைக்க கைவர பெறுவது தான் ஞானம். அந்த ஞானத்தில் ரெண்டு நிலை இருக்குது. அது அபரஞானம், பரஞானம் அப்படின்னு இருக்குது. அபரஞானம் என்பது இப்போ நூல்கள் மூலம் படிக்கிறோம்ல, அது மூலம் நமக்கு அறிவு செய்தி வருது இல்லையா, அது வந்து அபரஞானம்.
அந்த ஞானம் சாதாரண, அதுவே மிக உயர்ந்ததுங்க. இப்போ நம்ம நூல் வழியை படித்து ஒரு ஞானத்தை பெறுகின்றோம். இப்போ நாம் பெறுவது அபரஞானம். இந்த அபரஞானத்தை பெற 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 அந்த சரியகிரிய யோக இந்த தவத்தை செய்ய செய்ய அவங்களுக்கு ஒரு அனுபவம் நிகழும் இல்லையா, அதுதான் பரஞானம். அந்த அனுபவ ஞானத்தை வாக்கால யாராலையுமே சொல்ல முடியாது. மகாவிஷ்ணுவால சொல்ல முடிஞ்சா? அம்பாள் சொன்னாங்களா? நீ போ, நீ இதை செய்ய, நீ அறிவாய் அப்படின்னு தான் சொன்னாங்க. அதை அவங்க அனுபவித்து அறிந்து கொள்வது. ஆகவே நூல்கள் மூலம், அறிவு நூல்கள் மூலம் வருகின்ற ஞானம் அபரஞானம். அந்த அபரஞானத்தில் ஒருத்தர் உரைத்து நிற்கிற அந்த அதான் நெறி. அபரஞானம் அந்த நெறியில் அந்த ஞானத்தில் உரைத்து இருக்கிறவங்களுக்கு சிவலோக பிராப்தம் உறுதின்னு நம்ம சாஸ்திரம் சொல்லுது. சிவலோகம் கண்டிப்பாக அடைவாங்களாம். எவ்வளோ பெரிய இது பாருங்க. அடுத்து பரஞானம்னு இருக்கு. பரஞானம் என்னன்னா சிவபெருமானுடைய இரண்டரை கலத்தல். அவங்க திருப்பி இங்கே வரவே மாட்டாங்க. அது அனுபவ ஞானம். அது எல்லாத்துக்கும் மேலே ஒரு ஞானம். அந்த ஞானத்தில் திளைப்பதை உடைய தத்துவத்தை சொல்பவர் தான் நடராஜ பெருமான். நடராஜ பெருமானுடைய திருநடனம் என்னன்னு சொன்னால் பரஞானம். அதை யாராவது மகாவிஷ்ணுவை சொல்ல எனக்கு தெரியாதப்பா, நீ போய் செஞ்சுக்கோ, நீ போய் நீ அனுபவிச்சுக்கோ, எனக்கெல்லாம் சொல்ல வராதுன்ட்டு. மகாவிஷ்ணுவினாலே சொல்ல முடியாத ஒன்றை நாம் எப்படி சொல்ல முடியும்? அதை அனுபவித்து அறிகின்ற ஞானம்தான். அபரஞானத்தை நம்ம ஒரு வழியை பெரியவங்கெல்லாம் விளக்கி இருக்கிறாங்க. அதை நம்ம அடி ஒட்டி நாம் அந்த சிந்தித்து கொள்வதற்கும் அதை விளங்கி கொள்வதற்கும் முயற்சி பண்ணலாம். அது பண்ணால் அது ஒரு ஞானம். அது ஒரு சிறந்த, அது சாதாரண இல்லை, அது சிறந்த ஞானம் தான். இந்த ஞானம் பெற்றவங்களுக்கு அடுத்த ஞானம் வரும், அடுத்த ஸ்டேஜ். அது இந்த பிறவிலையும் வரலாம், அடுத்த பிறவிலையும் வரலாம். அது யாருக்குமே தெரியாது. ஏன்னா அனுபவத்தை நம்ம எப்படி சொல்ல முடியும், எப்போ வரும்னு யாருக்குமே தெரியாது இல்லைங்களா? இப்போ ஒரு புத்தகத்தில் வந்து நெருப்பு சுடும் அப்படின்னு எழுதுகிறோம். இது வந்து நெருப்பு சுடும் அப்படின்னு படிக்கிறோம் இல்லையா, அதை நம்ம அறிந்து கொள்கிறோம்ல, இது அபரஞானம் இல்லைங்களா? ஒரு நெருப்புக்குள்ளே நீங்கள் கையை விட்டுட்டு பார்த்துட்டேன்னு வைங்க, அது பரஞானம். இதுக்கு புத்தகம் வேண்டியதில்லை. ஆனாலும் புத்தகம் அடிப்படையில் வேணும். நெருப்பு சுடும்னு அறிந்து கொள்கிறோம்ல, அது ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ். ரெண்டாவது சுடுமா சுடாதா அப்படின்னு நம்ம விட்டு பார்த்தோம் தெரியுங்களா, அது பரஞானம். அதை அனுபவிச்சு அடுத்து சுட்டுட்டோன்னு வைங்க, இது நீ எந்த பதிவும் வேண்டியதில்லை, இது ஆன்மாலே பதிஞ்சது இல்லைங்களா? அதுக்கடுத்து நீ எந்த பிறவி எடுத்தாலும் நெருப்புக்குள்ள நம்ம கைவிட மாட்டோம், இது உள்ள பதிஞ்சிருக்குது. நீங்கள் 10 பிறவி எடுத்தாலும் நெருப்பு சுடு நமக்கு தெரியும், நீங்கள் செக் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. இது வந்து நான் உலகில் கிடைக்கின்ற ஞானத்தை வச்சு எனக்கு உதாரணமாக சொல்கிறேன், இப்படித்தான். ஆகவே பரஞானத்தை தரவல்லது நடராஜ பெருமானுடைய அந்த தரிசனம். அதனால தான் அதை ஆனந்தம்னு சொன்னாங்க.
ஆனந்தத்தை வந்து எப்படியா ஆனந்தப்பட்டேன்னு யாராவது சொல்ல முடியுமா? அனுபவித்து அறிவது தான் ஆனந்தம். அதனால தான் நடராஜ பெருமானுக்கு முன்னாடி ஆனந்த நடராஜர்னே சொன்னாங்க. ஸ்ரீ ஆனந்த நடராஜ ராஜமூர்த்தி பெருமான் சொல்வது அந்த ஆனந்த தரிசனம். அப்படிப்பட்ட ஆனந்த தரிசனத்துக்குள்ள தேவர்கள் முதல்ல அந்த காணக்கூடிய சிவபூஜையினுடைய தரிசனத்தினுடைய முதல் இதுதான் நேற்று மார்கழி மாதம் திருவாதிரை நட்சத்திரத்திலிருந்து பெருமானை அந்த தேவ பூஜைன்னு சொல்லி தேவர்கள் அந்த பூஜை செய்து பெருமானுடைய அந்த தரிசனத்தை கண்டனால் நம்ம வந்து நில உலகத்தில் ஸ்தூல கண்ணால் அந்த நடராஜ பெருமானுடைய தரிசனத்தை நம்ம காண்கின்றோம். இதை அகக்கண்ணில் காணும்போது அவங்கெல்லாம் அகக்கண்ணது சிவயோகத்தில் தான் அகக்கண்ணில் காண முடியும். மகாவிஷ்ணு வந்து சிவயோகத்தில் இருந்தார், அது அகக்கண்ணில் காண்பது. புறக்கண்ணில் காண்பது நம்ம புறக்கண்ணில் காண்கிறோம். புறக்கண்ணில் கண்டு அந்த நெறியில் நிற்கவங்களுக்கு ஒரு காலத்தில் அகக்கண்ணில் காணக்கூடிய அந்த தரிசனமும் கிடைக்கும். அதனால தான் சிவபூஜையில் ரெண்டு பிரிவு வச்சுருக்கிறாங்க. முதல் பிரிவு என்னன்னா, முதல்ல அகத்துல தான் நீ காணணும்னாங்க. அதில் பாருங்க, முதல்ல அகபூசைன்னு இருக்கு சிவபூஜையில். சிவபூஜையில் முதல்ல பண்ணுறது அகபூசைங்க. புறத்தில் என்ன பண்ணுறோமோ அதை முதல்ல அகத்தில் பண்ணிடணும். அகத்தில் பண்ணி சிவபூஜை முடிச்சதுக்கு பின்னாடி தான் அகத்தில் என்ன பண்ணமோ அதை அப்படியே புறத்தில் பண்ணணும். அதுலேயும் பாருங்க, அகத்தில் முதல் பண்ணணும், அப்புறம் தான் நீங்கள் புறத்தில் பண்ணணும். இப்போ அகத்தில் பண்ணுறதுடைய நேரங்கள் அதிகரிக்க அதிகரிக்க அந்த அகக்கண் காட்சி கிடைக்கும் என்று பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அப்படி அகத்தில் கண்ட காட்சி தான் முதல்ல தரிசனம் வந்து அம்பாளுக்கும், ரெண்டாவது மகாவிஷ்ணுக்கு. அப்புறம் உலகத்தில் அவங்களுக்குலாம் ரகசியமாக கொடுத்தார் சாமி. அம்பலத்தில் ஆடி, அம்பலம்னா பொதுவெளியில் ஆடி உலகத்துக்கே இந்த ரகசியத்தை நமக்கு சிதம்பரத்தில் சாமி மூவர் பெருமக்கள் மூலம், அவங்களும் மூவர் தான், ஜெய்மினி முனிவர், பதஞ்சலி முனிவர்,
வியாக்கிரபாதர்,
வியாக்கிரவாத முனிவர் மூலம் நமக்கு கிடைச்சிது. அதனால் முதல்ல அந்த மூவர் பெருமக்கள், நம்ம ஜெய்மினி முனிவர் நம்ம பேருக்கு தெரியாது, விதச்சிலி முனிவர் பதஞ்சலி முனிவர் எல்லாத்துக்கும் தெரியும். அவங்கள வணங்கணும். இன்றைக்கி நம்ம நடராஜர் பெருமானுக்கு இங்கே நம்ம கோயிலில் தரிசனம் பண்ணும்போது சாமி வெள்ளியம்பலத்தில் இருக்கிறாரு. வெளியில் ரெண்டு பேர் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க தான். ஒரு பக்கம் பதஞ்சலி முனிவர் இருப்பார், இன்னொரு பக்கம் வியாக்கிர முனிவர் இருப்பார். அந்த ரெண்டு பேரும் முதல்ல கும்பிட்டுக்கணும். அவங்களால தான் நமக்கு அவங்க காட்சி கிடைக்குது. நமக்கு குரு அவங்கெல்லாம், அவங்கள வணங்கிக்கணும். இங்கே நம்ம தளத்தில் யார் நடராஜர் தரிசனம் பண்ணேன்னு இந்த இடத்துல சுருக்கமாக சொல்லிடுறேன். நம்ம தளத்திலே நடராஜ பெருமான் தரிசனம் கொடுத்துருக்கிறாரு. இங்கே வந்து அங்கே ஆனந்த நடனம், இங்கே பிரம்ம தாண்டவ நடனம். மொத்தம் 5 நடனம் இருக்குது சிவபெருமானுக்கு. அந்த 5 நடனமே சிறப்பு. இதில் எல்லாமே சிறப்பு தான். அதில் பிரம்ம தாண்டவத்துடைய சிறப்பு என்னன்னு சொன்னால், இங்கே நடராஜ பெருமானுடைய தரிசனம் பிரம்மதாண்டவத்தை கண்டால் அவங்களுக்கு அடுத்த பிறவி இல்லை.
இதுக்கு மேலே என்ன வேணும்? அடுத்து பிறவியே கிடையாது. பிறவி வேறறுத்த பெருமான். நம்ம திருக்கோயில் வந்து பிறவி வேற இருக்க தலம். இங்கே வந்து இந்த பிறவி வேற இருக்கக்கூடிய இந்த பிரம்மதாண்டவ காட்சி இங்கே யாருக்கு கொடுத்தாருங்கிறது முக்கியம் இல்லைங்களா? இங்கே வந்து துர்வாச முனிவருக்கு கொடுத்தார். இங்கே துர்வாச முனிவர் நம்ம தலத்தில் வந்து நமக்கெல்லாம் தெரியும், மாதவி வனம் நிறைய தேவ உலகத்திலேருந்து கொண்டு வந்த அந்த மாதவியல் குறுக்கத்தையை வச்சு நிறைய பலகாலம் ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் சிவபூஜை செஞ்சார். செஞ்சு ஒரு தரிசனம் கிடைச்சிச்சு. அதுக்கு பின்னாடியும் ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் இங்கே சிவபூஜை செய்து நடராஜ பெருமான் வந்து தரிசனம் கொடுப்பதாக இங்கே அருள்கின்றார். பிரம்மதாண்டவ காட்சியாக நம்ம உமக்கு அருள்கின்றோம் அப்படின்னு சொல்கிற செய்தி பாருங்க. ஒருத்தர் தவம் செஞ்சால் அது எத்தனை பேருக்கு பயன் பாருங்க. துர்வாச முனிவருக்கு வந்து திருமுருகன் பூண்டிலே பிரம்மதாண்டவ காட்சி கிடைக்க போகிறதுன்றது என்றதை அன்னைக்கு இருக்க நைமிசாரணியத்து முனிவர்கள் எல்லாம் கேள்விப்பட்டாங்க. அதாவது நில உலகத்தில் நிறைய முனிவர்கள் தவம் செய்கிறதுக்கு ஒரு கூட்டம் கூட்டமாக தவம் செய்கிற ஒரு இடம் தெரியுங்களா, நைமிசாரண்யம். இன்றைக்கி இருக்கிற வடக்க இருக்க அந்த பகுதி, மத்திய பிரதேசம்னு நினைக்கிறேன். எனக்கு சரியா அந்த ஸ்டேட் எனக்கு ஞாபகம் இல்லை. இன்றைக்கி நைமிசாரண்யம் இருக்குது, வனம், மிகப்பெரிய வனம். இன்றைக்கி நிறைய பேர் அங்கே தவம் செய்கிறாங்க. தவத்துக்குன்னா நிறைய பேர் நைமிசாரண்ய காட்டுக்கு தான் போவாங்க. அந்த நைமிசாரண்ய வனத்தில் நிறையா முனிவர்கள் தவம் செய்வாங்க. இப்போ சமீபத்தில் கூட நைமிசாரண்யத்தில் தவம் செய்கின்ற ஒரு முனிவர் நம்ம ஊருக்கு வந்தார், திருமுருகன் பூண்டிக்கு. திருமுருகன் பூண்டிக்கு வந்து இங்கே நம்ம சிவாச்சாரியத்தை ஐயா சொன்னார் ஃபோனில், நைமிசாரண்யத்தில் ஒரு முனிவர் வந்திருக்கிறார், நம்ம கோயிலை தரிசனம் பண்ணுறீங்கன்னு. சாமி ரொம்ப பாக்கியம். நாங்கள் அப்போ வெளியூரில் இருந்தேன் நினைக்கிறேன்.
நம்ம மாணிக்கவாச மண்டபத்தில்
நம்ம மாணிக்கவாசகங்க தங்க, ஐயோ நல்லா தங்க வைங்க அப்படின்னோம். அப்புறம் சாமி 3 நாள் இங்கே தங்க வச்சு அவர் இங்கேயே சிவபூஜை பண்ணாராம்.
தங்கி சிவபூஜை பண்ண.
சிவபூஜை நம்ம சாமி தரிசனம் பண்ணி ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லி விடைபெற்றதா அவர் நம்ம சாமி சிவாச்சாரியர் சொன்னாங்க. நைமிசாரண்யத்தில் அன்னைக்கு துர்வாச முனிவர் இங்கே தவம் செய்கிற காலத்தில் நைமிசாரண்யத்தில் 60,000 முனிவர்கள் அங்கே தவம் செஞ்சிருக்கிறாங்க. அப்போ திருமுருகன் பூண்டியில் சாமிக்கு துர்வாச முனிவருக்கு வந்து பிரம்மதாண்டவ காட்சி கிடைக்க பண்ணுறது எல்லாரும் அங்கே போயிடுச்சு செய்தி. 60,000 முனிவர்கள் இங்கே வந்துட்டாங்க. யார் தலைமையில்? அகத்திய முனிவர் தலைமை, அகத்திய மாமுனிவர் வியாச முனிவர் தலைமையில் இங்கே வந்துட்டாங்க. எல்லாம் 60,000 முனிவர்கள் மொத்தமாக வந்துட்டாங்க. வந்து வியாக்கிரபாதரம் வணங்கி இருக்கிறாங்க. அவர் அருளால் தான் இங்கே பெருமானுடைய காட்சி கிடைக்கும். இங்கேயும் நடராஜ நடனமிட்ட தலம் பிரம்மதாண்டவ காட்சி. இங்கே எல்லா 60,000 முனிவர்களும் சிவபூஜை செய்து சாமி வந்து இங்கே பிரம்மதாண்டவ காட்சி இங்கே 60,000 முனிவர்களுக்கும் துர்வாச முனிவர் பொருட்டு எல்லாருக்கும் இங்கே காட்சி கொடுத்தாராம் சாமி அப்படின்னு நம்மளுடைய தல வரலாறு சொல்லும். அத்தகைய இப்போ இங்கே வந்து நடராஜ பெருமானுடைய காட்சி வந்து பிறவி வேறு தலம். சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு இங்கே பிறவி வேறு இருக்கப்பட்டதாக நம்ம நூல்கள்லாம் சொல்லுது. அதுக்கடுத்து ஒரு பிறவாமை நிலையை அடைஞ்சதாக சொல்கிறாங்க. அத்தகைய பெருமான் நமக்கெல்லாம் என்றும் காட்சி எடுத்து, அதாவது பெருமானுடைய காட்சி அதெல்லாம் நிறைய தவம் செய்யணும் இல்லைங்களா? ஆனால் அவருக்கு சிந்திக்கிற பாக்கியத்தையாவது நம்ம கொடுத்துருக்கிறார்ல, அதுவே ஒரு பெரிய தவம் தான் இல்லைங்க? உண்மைதான், அவர் சிந்திக்கிறதே ஒரு தவம் தான். திரு சுந்தரமூர்த்தி நாயனார் சொல்வார், அவர் சொல்றாரு பாருங்க எது தவம்னு. தேவார திருமுறைகளை இத்தனைக்கும் தேவாரம் பாடியவர் யாரு? சுந்தரமூர்த்தி நாயனார். தேவாரம் பாடிய சுந்தரமூர்த்தி நாயனார், இறந்து போன பிள்ளையை மீண்டு எடுத்து கொடுத்த நாயனார், எத்தனையோ அற்புதங்கள் செய்த நாயனார், அவருடைய தேவாரத்தில் ஒரு தவத்தை சொல்றார். ஒரு சிறந்த தவம் ஒன்று இருக்கு, அதை நான் செய்கிறேன் அப்படின்றார். அதை நான் செய்கிறேன்னு சொல்றோம்னா என்ன, அது அவ்வளோ உயர்ந்த தவம். அவர் செய்த தவத்தை ஒன்று சொல்றார், அது பெரிய ஆச்சரியம். என்ன தவம்? அவர் நான் ஒரு மிக உயர்ந்த தவத்தை நான் செய்கிறேன், அதை உங்களுக்கு சொல்றேன் அப்படின்னார். தேவாரங்களை யார் திருமுறைகளை ஓதுகிறார்களோ அவர்களுடைய திருவடி என் தலைமேல் இருக்க என்று நான் தவத்தை செய்கிறேன். திருமுறை பாடுபவருடைய திருவடி என் தலைமேல வச்சு நான் வணங்குவேயா, அதுதாயா உயர்ந்த மிக உயர்ந்த தவம். ஏன்னா அதை நான் செஞ்சிட்டு இருக்கேன், அதனால இந்த திருமுறைகள் படித்தா அந்த தவம் உங்களுக்கு கிடைக்கும்னார். தேவாரம் பாடுபவருடைய திருவடி என் தலைமேல் இருக்க அப்படின்னார். இதை பயில்வோருக்கு கிடைக்கக்கூடிய பயன் அத்தகைய பயன் கிடைக்கின்றார் பாருங்க. அப்போ திருமுறை பாடுவது எவ்வளவு உயர்ந்த பலனை கொடுக்கும்னு சொல்றார். அதனால திருமுறைகளை சிந்திப்பதும் திருமுறைகளை பாடுவதும் ஆலயம் தொழுவதும் சற்சங்கங்களில் கலந்து கொள்வதும் சிவநெறியில் நிற்பதும், இதெல்லாம் சிவநெறி. சிவநெறி எது சொல்லுது? 12 திருமுறைகள் நெறியை சொல்லுது இல்லைங்களா? சைவ சித்தாந்தம் அந்த நெறியை ரொம்ப விளக்கமாக சொல்லுது. இது நம்ம பின்பற்றினாவே அதோட ஒரு சிறந்ததாக வேற ஒன்றும் இருக்க வாய்ப்பே இல்லை. அது நம்ம இறைவன் நமக்கு கொடுத்தா தான் சிந்திக்க முடியும், எல்லாத்துக்கும் கிடைக்குமா என்ன இல்லைங்களா? ஆகவே அந்த சிறந்த செந்நெறியாம் சிவநெறியில் நிற்க நமக்கெல்லாம் பெருமான் அருள வேண்டும், குருவருளும் திருவருளும் துணை செய்ய வேண்டும் என்று நாம் இந்த இடத்துல நம்ம பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, நடராஜ பெருமானுடைய அந்த சிறப்பு அத்தகைய சிறப்புங்க. நீங்கள் இதை பார்த்தீங்களா? நான் சொன்னேன், படைத்தல் காத்தல் அழித்தல். படைத்தல் வலது கையில், காத்தல் சிரசில், அழித்தல் நெருப்பு, அடுத்து மறைத்தல் மறைச்சு திருவடியை ஊன்றி அருளல் அப்படின்னு அபயகரம் அருளல். இந்த அருளல் எங்கே நிற்குது பாருங்க, இப்படி காட்டுவார். இது அருளல் அருள்றாரு, கையை ஒன்று காட்டுறாரு பாருங்க, ஏன்னா கீழே பாரப்பா அப்படின்றாரு. கீழே என்ன இருக்குங்க? சாமியுடைய இடது திருவடி தூக்கி நிற்கும். இடது திருவடி தான் அம்பாளுடைய திருவடிங்க, கருணை திருவடி, சித்து சொல்கிறோம்ல, அறிவு, பேரறிவு. அந்த அந்த பேரறிவு இங்கே இருக்கணும்னு. சாமியுடைய இடது திருவடி எல்லாத்துக்கும் எங்கே இருக்குன்னா இங்கே இருக்கணும். இங்கே வச்சு தியானம் பண்ணால் அதை விட உயர்ந்த பேர் உலகத்திலே இல்லை. அதுதாங்க பரமுக்தின்ட்டாங்க. நல்லா காருங்க, அம்பாளுடைய இடது திருவடி சித்து பேரறிவு திருவடியை மேலே வச்சு அழுத்தி அஞ்சே ரெண்டு அருள் செய்கிறார். இதான் முக்தி, இது கிடைக்கும் அப்படின்னாரு. சாமியுடைய அந்த குறியீடு படைத்து காத்து அழித்து மறைத்து அருள் செய்து தன்னுடைய திருவடியில் அழுத்துறார். கல்லா, இதை அழகுமையா பாருங்க. இதை வந்து இதை அனுபவிச்சு ஒருத்தர் பாடுறார் மாணிக்க வாசகர். பாரு சொல்றாருங்க, இந்த பாட்டுக்கு இந்த இடத்துக்கு இந்த பொருள் அப்படியே பொருந்தும். கல்லா மனத்து கடைபட்ட நாயேனை, நான் எதையுமே கல்லாதவன், எனக்கு எதுவுமே தெரியாது அப்படிதான் ரொம்ப படிச்சவர் சொல்றாரு. யாருங்க? 64 கலைகளிலும் வல்லவர் சொன்னவர் யாருங்க? சாதாரண இல்லை, சகல கலைகளையும் கரைச்சு குடிச்சவர் மாணிக்க வாசகர், தமிழகத்தின் முதலமைச்சர். அவர் சொல்றாரு, கல்லாமணத்து எதையுமே அறியாத ஒரு மூடன்றார். கல்லாமணத்து கடைப்பட்ட நாயே, ரொம்ப கடைக்கோடியில் இருக்கின்ற நாயான நான், கடைக்கோடி. கல்லாமணத்து கடைப்பட்ட நாயேனை வல்லாளன், ரொம்ப கடைக்கோடி நான், ஆனா வல்லாளன் சிவபெருமான் வன்மை மிக்கவன். வல்லாளன் தென்னன் பெருந்துறையான் பிச்சேற்றி கல்லை பிசைந்து கனியாக்கி. என்னுடைய உள்ளம் கல்லை விட கடுமையானது, அவ்வளவு கொடு நெஞ்சன். ஆனா அதை கரைச்சிட்டார் ஐயா. என்ன மாதம் செஞ்சானோ என்ன தவம் செஞ்சே தெரியல, அப்படியே குலைய வச்சுட்டார் என் மனசை. கல்லா மனத்து கடைப்பட்ட நாயேனே வல்லாளன் தென்னன் பெருந்துறையான் பிச்சேற்றி கல்லை பிசைந்து கனியாக்கி
தன் கருணை வெள்ளத்து
தன் கருணை வெள்ளத்து அழுத்தி. அம்பாளுடைய திருவடி, கருணை திருவடி இருக்குல்ல, அதை தலையில வச்சு அழுத்திட்டாராம். என்னுடைய கருணையில மூழ்கி போயான்ட்டாராம். கருணை வெள்ளம் அப்படியே பாயுது அவருக்கு. அவர் யார் இதெல்லாம் சொல்ல, அவரு பாருங்க, அவர் அனுபவிச்சிருக்கிறாரு, சொல்றாரு பாருங்க. தன் கருணை வெள்ளத்து அழுத்தி, அது கருணையை கொட்டிட்டார். இதே என்ன அர்த்தம் சொல்றாருங்க, முன்னி கடலை சொருக்கி எழுந்துடையாள் என்ன திகழ்ந்தம்மை ஆளுடையாள் இட்டிடியின் மின்னி பொழிந்தம் பிராட்டி திருவடி மேல் பொன்னம் சிலம்பி சிலம்பி திருப்புருவம் என்ன சிலை குலவி நந்தம்மையாளுடையாள் தன்னில் பிரிவிலா எங்கோமான் அன்பருக்கு முன்னி அவள் நமக்கு முன் சுரக்கும் இன்னருளே, இன்னருள் சுரக்கும் இன்னருளே என்ன பொழியாய் மலையேலோர் மலமாதி கொட்டுதையா அம்பாளுடைய கருணை.
என்ன திகழ்ந்தெம்மை யாளுடையாள் மின்னிப் பொழிந்தெம்பிராட்டித் தொடிமேல் பொன்னம் சிலம்பிச் சிலம்பி என்னச் சிலை குலவி நந்தம் தன்னில் பிரிவிலா எங்கோன் முன்னி அவள் நமக்கு சுரக்கும் அருளே என்னப்பொழியாய் மழையேலோரும்
அப்படி அந்த வெள்ளத்துல மூழ்கிட்டேன்னு இன்னொரு பாட்டில் அங்கங்க இதைத்தான் சொல்ற, அந்த வெள்ளத்துல மூழ்கினதை தன் கருணை வெள்ளத்து அழுத்தி வினைகடிந்த வேதியன், என் வினையெல்லாம் மொத்தமா கடிந்துட்டார், ஒண்ணுமில்லாம பண்ணிட்டார். வினைகடிந்த வேதியனை தில்லை நகர் புக்கு சிற்றம்பல மண்ணும், தில்லையில் விட்டிருக்கின்ற என்றும் நிலை மண்ணும்னா நிலை பெற்று இருக்கின்றவர்.
தில்லை நகர்புக்கு சிற்றம்பலம்
இன்னைக்கு இருக்கிறார், நாளைக்கு இருப்பாரா, அவர் என்னைக்கு இருப்பார் ஏன்ட்டார். மண்ணுகன்னா நிலை பெற்று, அதான் மண்ணுக தில்லை அப்படின்வாங்க. சிவபெருமான் நிலை பெற்று இருக்கின்றன. இன்னொரு 10 யுகம் போயிடுச்சுன்னா இருக்க மாட்டாங்க இல்லை, எல்லா யுகத்திலையும் அவர் அங்கே தான் இருப்பார். எல்லா ஞானிகளும் ஒருமித்த கருத்து. மற்ற கோயிலில் கூட இப்படி சொல்லலைங்க, அங்கே மட்டும் ஃபிக்ஸடுன்னு சொல்லிட்டாங்க இல்லைங்க. கல்லா மனத்து கடைப்பட்ட நாயேனை வல்லாளன் தென்னன் பெருந்துறையான் பிச்சேத்தி கல்லை பிசைந்து கனியாக்கி தன் கருணை வெள்ளத்து அழுத்தி வினைகடிந்த வேதியனை தில்லைநகர் புக்கும் சிற்றம்பல மண்ணும் ஒல்லை விடையானை பாடுதுங்கான் அம்மாளா.
ஒல்லை விடையானை பிசைந்து கனியாக்கியதன் கருணை தன் வினை கடிந்த சிற்றம் ஒல்லை விடையானை.
அப்படிப்பட்ட பெருமானை நான் பாடிக்கொண்டே இருப்பேன். பாடுங்க, நீங்களும் பாடுங்க அப்படின்னார். எல்லாரும் பாடுங்க அப்படின்னார் சாமி. அதனால பாடுவதன் மூலம் இறையருளை பெறலாம் என்ற மகா உண்மையை, பெரிய உண்மையை மாணிக்கவாசகர் பெருமான் உலகத்துக்கு அறிவித்திருக்கார். பாடுவதன் மூலம் இறையருளை பெறலாம். இப்படிப்பட்ட ஒரு மார்க்கம் உலகத்திலே எங்கும் கிடையாது. எவ்வளவு எளியது பாருங்க. இப்போ நம்ம பெரியவங்கெல்லாம் நீ நிறைய செலவு பண்ணி தான் ஒன்று தேடணும்னு அவசியம் இல்லையா? இந்த உலகத்தில் நீ எதை தேடினாலும் செலவு பண்ணி தான் எதாவது கண்டெடுக்க முடியும் இல்லைங்களா? நீ ஒன்றும் பண்ண வேண்டாம், பாடு போதும், உனக்கு எல்லாமே கிடைக்குன்னாங்க. இதுக்கு மேலே என்ன வேண்டியது? ஆனால் பாடுவது எளிதா அப்படின்னா அடுத்த ஒரு கேள்வி. நம்ம சொல்கிறது சொல்கிறோம், ஆனால் எளிதா அப்படின்னா அது கொஞ்சம் கடினம்தான். ஏன் அப்படின்னா நமக்குள்ளே இருந்து அவர் பாட சொன்னா தான் பாட முடியும். அதையும் சொல்லிட்டாங்க. நமக்குள்ளே இருந்து அவர், அப்போ அவர் வந்து அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி, அவனுடைய திருவடியை நம்ம வணங்கணும்னா அவனுடைய பெர்மிஷன் வேணும், அவனுடைய அனுமதி வேணும். நீ என்னை கும்பிடு அப்படின்னு அவர் சொன்னா தான் நம்ம கும்பிட முடியும் இல்லைங்களா? அப்போ நமக்கெல்லாம் அந்த பாக்கியம் இருக்குது. நீங்கள் அப்படி இப்படி பார்த்தா அப்படி இப்படி மாற்றி பாருங்க. அப்போல்லாம் நமக்கு இப்படி சொல்வது என்ன பொருள்னா, அப்போ நமக்கு சாதாரணமாக கிடைக்குமா? கிடைச்சிருக்குது. அப்போ கிடைத்ததை நம்ம பயன்படுத்தி கொள்ள வேண்டும், அதான முக்கியம். கிடைத்ததை நம்ம பயன்படுத்தி கொள்ளணும். பலருடைய எண்ணங்கள்னா இது கிடைத்ததை பயன்படுத்தாமல் இருக்கிறதுக்கு என்ன காரணம்? அது அருமை தெரியாதான் காரணம். இந்த அருமைகளெல்லாம் பெரியவங்க சொல்கிறாங்க, இப்படி இப்படிலாம் அருமை இருக்குப்பா அப்படின்னு அவங்க சொல்லிட்டாங்கன்னா பெரியவங்க அனுபவிச்சு சொல்லியிருக்காங்கல்ல. ஓ, இத்தனை சில விஷயம் நமக்கு சில பொருள்லாம் கிடைச்சிருக்கும், ஆனால் அதோட அருமை தெரியாமல் இருக்கும். இப்படி உண்மைதானுங்க. ஏன் அருமை தெரியாமல்? அதுக்கு என்ன காரணம்? அறியாமை காரணம். ஒன்றும் இல்லை, ஒரு 3 வயசு ஒரு குழந்தை நம்ம வீட்டில் இருக்குது. ஒரு 10 லட்ச ரூபா மதிப்புள்ள ஒரு வைரம் கல் நம்ம இருக்குன்னு வைங்க, அதுக்கிட்ட கொடுத்தா என்ன பண்ணும்? அது இதை அவன் தூக்கி போட்டு போயிடும். அதோட அருமை அதுக்கு தெரியாது. அது 10 லட்ச ரூபா அது வேல்யூன்னு அதுக்கு தெரியுமா? தெரியாது. என்ன காரணமாக? அதோட அறிவு நிலையில் அதை புரிந்து கொள்கிற தன்மை அதுக்கு இல்லை. ஆகவே அந்த அறிந்து கொள்றதை புரிந்து கொள்கிற தன்மையும் அவர் தான் நமக்கு இது மிகப்பெரிய அருமையப்பா, கிடைக்காத மாமணி உனக்கு கிடைச்சிருக்குது, கிடைக்காத வரம் உனக்கு கிடைச்சிருக்குது, இனி பயன்படுத்திக்கோன்னு அவர் சொன்னால் தான் நம்ம தெரிஞ்சு கொள்ள முடியும் இல்லைங்களா? இதெல்லாம் நம்ம இந்த சத்சங்க கூட்டங்களில் இது நமக்கு அவர் கொடுத்து நாம் அதை சிந்திக்கிறோம். அதை முருகநாதர் கொடுக்காம இதெல்லாம் நம்ம உட்காந்து சிந்திக்க முடியுமா என்ன?
இதை கூட நம்ம இன்னைக்கு இப்படி சிந்திக்கலை, ஏதோ சாமி சிந்திக்க வச்சிருக்கிறாரு. நம்ம வழக்கம் போல் அடுத்த வாரம் கூட நடத்தலாம் அப்படின்னு சொன்னோமா, இல்லைப்பா சிதம்பரத்தை பற்றி சிந்திக்கலாம் அப்படி சிந்தனையாக அவர் நம்ம கொடுக்குறாரு, நம்ம சிந்திக்கிறோம். ஆகவே நம்ம வரும் வாரங்களிலிருந்து நம்ம வழக்கம் போல் நம்ம பன்னிரு திருமுறையுடைய முற்றோதலை குருவருளும் திருவருளும் துணை கொண்டு நம்ம வருவாரங்களும் நம்ம தொடர்ச்சியாக சிந்திக்கலாம் என்பதை சொல்லி, வழக்கமான நம்ம 7 மணிக்கு நம்ம.